Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், எங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மெலான் ஸ்கூப் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வருது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் வந்து மஸ்க் மெலன் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஸ்கூப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் வந்து நீங்கள் ஸ்கூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக சர்க்கிளில் வரும். நெக்ஸ்ட்டு இந்த இது பார்த்திங்கன்னா எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் வந்துட்டு பப்பாயாவோட சீடு, அதுக்கப்புறம் வந்துட்டு முலாம்பழ தோலெல்லாம் நீங்கள் வந்து எடுக்கணுன்னா இந்த மாதிரி பெருசாக இந்த ரெட் கலரில் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து 2 பீஸும் ஒரு செட்டில் தான் வருது. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோம் சென்டரில் தான் இந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். 2 in 1 melon scooper தான் இது. இதனோட பிக்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த பிக்சர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்கூப் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு என்னென்னலாம் நீங்கள் ஸ்கூப் பண்ணலான்னு பாருங்கள். நீங்கள் வாட்டர் மெலன்லாம் ஸ்கூப் பண்ணலாம், மஸ்க் மெலன்லாம் அந்த மாதிரி ஸ்கூப் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப அழகாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி பப்பாயால நீங்கள் இந்த மாதிரி சீடை ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மஸ்க் மெலன்லேயும் அதோட தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 199 ருபீஸ் வருது. இது வந்து நான் ஹோம் சென்டரில் தான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன் இந்த ஒரு ப்ராடக்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோம் சென்டரில் வந்துட்டு நான் வந்து இந்த ரோஸ்மெரி வேப்பரைசர் ஆயில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதோட எம்எல் பார்த்தீங்கன்னா 15 ml இந்த இது. இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் இதனோட ப்ரைஸ் வருது. இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த வேப்பரைசர் ஆயில் எடுத்து ஒரு 4 to 5 drops வந்துட்டு வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் வேப்பரைசர் பவுலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து ப்ளசன்ட் ஸ்மெல் கிடைக்கும். இந்த வேப்பரைசர் ஆயில் வந்து ரோஸ்மெரி ஆயில் மட்டும் வந்துட்டு உங்களுக்கு ஹோம் சென்டரில் கிடைக்கல. இதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா வெனிலா ஃப்ளேவர் இருந்தது, அதுக்கப்புறம் லாவெண்டர் ஃப்ளேவர் இருந்தது, சினமன் ஃப்ளேவர், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஹோம் சென்டரில் கிடச்சிது. இது எல்லாமே கொஞ்சம் 99 ருபீஸ் ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா மற்ற கண்டெய்னர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக தான் இருக்கும். பட் இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது நல்லா உங்களுக்கு அழகாக இருக்குது. இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா ஒரு 250 ml store பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர்டைட் லிட் கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு காற்று போகாத அளவுக்கு இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு உள்ளே வைக்கிற பொருளும் நமக்கு எந்த இதுவும் கெட்டு போகாமல் காற்று போகாமல் இருக்கும். ஸோ வந்துட்டு இது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் நான். இது பார்த்திங்கன்னா செட் ஆஃப் 6, ஒரு பாக்ஸில் 6 பீஸ் வருது. நல்லா உங்களுக்கு மூடுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்படி ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா மூடிக்கலாம். இது வந்து ஒரே மாதிரி இருக்கிறங்காட்டி உங்களுக்கு யூனிஃபார்மாக அழகாக இருக்கும்.
உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஏர் டைட்டில் நீங்கள் என்னென்ன ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுவும் நான் ஹோம் சென்டரில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து செட் ஆஃப் 6 ஏர் டைட் லிட்டு இருக்கும் இதில். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது ஒரு கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 250 ml capacity. அதுக்கப்புறம் வந்துட்டு இதோட எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா 299 ருபீஸ். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேர் அண்ட் யூஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இதை எப்படி ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணணும்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு வார்ம் வாட்டரில் கொஞ்சம் சோப் வாட்டர் மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் தான் ப்ரிஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் இதனோட யூஸ் அண்ட் கேரு. இந்த கண்டெய்னர் செட்டும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் ஹோம் சென்டரில் தான். இதெல்லாம் தான் நான் வந்துட்டு இப்போ வந்து ஷாப்பிங் பண்ணது ஹோம் சென்டரில். நான் வந்து ஆல்ரெடி வந்து ஹோம் சென்டரில் நான் வேறு பர்ச்சேஸ் பண்ண வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஹோம் சென்டரில் வந்து வீலாக் வீடியோஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.